Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து குட்டிமா தமிழ் டிவி சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு குட்டிமா தமிழ் டிவி சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் பரமசிவன் பாத்திமா. இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் குட்டிமா தமிழ் டிவி சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு பரமசிவன் பாத்திமா. படத்தில் நடிச்சவங்களை பத்தி பார்க்கலாம். விமல், சாயாதேவி மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள், காதல் சுகுமார், ஆறுபாலா உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை, திரைக்கதை, இயக்கம், தயாரிப்பு இசக்கி கார்வண்ணன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் குடிமகன் இயக்குனர் சேரன் அவர்களை வச்சு தமிழ் குடிமகன் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருந்தாரு. இப்போ இந்த படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை வந்து இயக்கி தயாரிச்சிருக்காரு. ஒளிப்பதிவு மைனா படத்திற்கு ஒளிப்பதிவு செய்த எம் சுகுமார் அவர்கள். இசை தீபன் சக்கரவர்த்தி. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சிவன்மலை அப்படிங்கிற ஒரு மலை கிராமம், திண்டுக்கல் பக்கத்துல இந்த சிறுமலைன்னு ஒரு மலை கிராமம் இருக்குல்ல, அந்த கிராமத்துல தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அதை வந்து சிவன்மலைன்னு கதைக்காக மாத்திருக்காங்க. அந்த கிராமம் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி மூணா பிரிஞ்சதா சொல்றாங்க. யோகவாபுரம், சுப்பிரமணியபுரம், அப்புறம் இன்னொரு புறம். அதாவது மூணு மதம் சம்பந்தப்பட்டவங்களும் மூணு ஏரியாவா பிரிச்சுக்கிட்டாங்க. இந்துவா இருந்தவங்க சில பேர் கிறிஸ்டினா மதம் மாதிரி அவங்க ஒரு ஏரியா பக்கம் போயிட்டதாகவும், இந்துக்கள் சுப்பிரமணியபுரம் அந்த ஏரியால குடியிருக்கிறதாகவும், இன்னும் ஒரு சிலர் வந்து இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த பக்கம் குடியிருக்கிறதாகவும், அந்த மலை கிராமத்திலே மூணு பிரிவா இருக்கிற மாதிரி தான் கதையை ஆரம்பிக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஓப்பனிங்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ ஃபேமிலிக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சில் கல்யாணம் பண்றதுக்காக அந்த ரிசப்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளை பாட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரிசப்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு கல்யாணம், விடிஞ்சா கல்யாணம். அப்படி நடந்துகிட்டு இருக்க சூழ்நிலையில அவங்க ரெண்டு பேர்த்தையும் விமலும் சாயா தேவியும் கொலை பண்றாங்க.
மாப்பிள்ளையை மட்டும் கடத்திட்டு போய் கொலை பண்றாங்க. கொலை பண்ணா அந்த கொலை கேஸை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் உள்ள வர்றாங்க. திண்டுக்கல்ல இருந்து போலீஸ் வராங்க. இசக்கி கார்வன் இயக்குனரை அந்த போலீஸ் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவர் வராரு. அவரோட காதல் சுகுமார், ஆறுபாலா, இன்னும் சில போலீஸ் அதிகாரியெல்லாம் வந்து விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கொலையை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லி விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து துபாய் ராஜாங்கிற கேரக்டர்ல வந்து கூல் சுரேஷ் வந்து துபாய்க்கு வேலைக்கு போயிட்டு வராரு. வந்து அவர் ரெண்டு மூணு நாள்ல கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் போகணும் அந்த மாதிரி விசால வந்திருப்பார் போல. அவரு விசானா அங்க வேலைக்கு போகணும், ஏன்னா விசா அவர் இந்தியாவை சேர்ந்தவர் தானே, அவர் வேலைக்கு போனாங்க. அப்போ அவருக்கு என்ன பண்றாங்க, பொண்ணு பார்த்து பேசி ஓரளவுக்கு பொண்ணு இப்போ ஏற்கனவே பார்த்துருக்குறாங்க. பேசி முடிச்சு கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது அவருக்கு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு நல்லா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு. தீபன் சக்கரவர்த்தி சூப்பரா ஒரு பாட்டு ஒன்று போட்டிருக்காரு கூல் சுரேஷுக்கு. அந்த பாட்டு நல்லா இருக்கு. பாட்டு முடிஞ்சோடனே அவரையும் விமலும் சாயா தேவியும் கொலை பண்ணிடுறாங்க. அந்த கூட ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு முஸ்லீம் பையனும் இன்னொரு கிறிஸ்தவ பொண்ணும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் ஹெல்ப் பண்றாங்க கொலைக்கு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலையையும் இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் இந்த கொலை கேஸை கண்டுபிடிக்கணும்னா அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அந்த கொலை நடக்குது. அப்புறம் ரெண்டு பேர் ரெண்டு இது கல்யாணம் வைக்கணும், ரெண்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது அங்க வந்து சில ஒரு ட்விஸ்ட் மாதிரி ஒன்று நடக்குது. இந்த கொலையெல்லாம் பண்ணது யாரு, விமல் சாயாதேவி ஏன் கொலை பண்றாங்க, அவங்க எங்க இருக்காங்க, என்ன ஆனாங்க, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட பரமசிவன் பாத்திமா திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கதை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். லைனுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆஹ் நமக்கு என்ன பிடிக்குமோ அதுல நம்ம இருந்துக்கணும், யாரையும் கட்டாயமா கட்டாயப்படுத்தி மதம் மாற்றக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இயக்குனர் சொல்ல வந்திருக்காரு. யாரையும் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இயக்குனர் எடுத்திருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட சினிமாட்டோகிராபி, ஒளிப்பதிவு, அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல பலமா இருக்கு. மலைப்பகுதி அழகா படம் பிடிச்சிருக்காரு எம் சுகுமார் அவர்கள். அவரும் இந்த படத்துல வில்லனா ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அவருடைய நடிப்பை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. படத்தோட பின்னணி இசை பாடல்கள் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. தீபன் சக்கரவர்த்தியோட பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே ரசிக்கும்படியா இருக்கு. குறிப்பா சொல்ல போனா அந்த cool Suresh song, hero heroine song, அப்புறம் அந்த ஓப்பனிங்ல வரக்கூடிய ஒரு சாங்கு, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இசக்கி கார்வன் அந்த போலீஸ் அதிகாரியா நடிச்ச இயக்குனர் இசக்கி கார்வன், அவரும் அவரோட கேரக்டரு, அப்புறம் காதல் சுகுமாருடைய கேரக்டரு, விமலோட கேரக்டரு, சாயாதேவி அவங்க அம்மா, இவங்களுடைய கேரக்டரைசேஷன்லாம் அழகா நல்லா நடிச்சிருக்காங்க. கேமராமேன் சுகுமார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காரு. பெரிய அளவில் நடிப்பு வரலைன்னா கூட ஓரளவுக்கு நல்லா முயற்சி பண்ணியிருக்காரு. இது எல்லாமே இந்த படத்தை. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் வீரசம்மர்னு சொல்லி ஒருத்தர், அவர் இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள்லாம் ஹீரோவா நடிச்சார். இதுல ஒரு குடிகாரன் ரோல் பண்ணியிருக்காரு. அவருடைய கேரக்டருமே ஒரிஜினல் குடிகாரன் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அதுவும் நல்லா தான் இருக்கு இந்த கதையில.
நடித்தவங்க, இந்த ஒளிப்பதிவு, இசை இதெல்லாம் நல்லா இருக்கு. படத்தோட மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா நகராம ஒரே இடத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. டக்கு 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 டக்குன்னு விசாரணை, அடுத்த கட்டத்துக்கு போகாம செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்பேக்கே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பக்கமாக ஓடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹீரோ ஹீரோயினை பற்றின ஒரு பிளாஸ்பேக் தான், பிளாஸ்பேக்கில் ஒரு சாங்கு, அந்த ம மதம் மாறினது, எப்படி இவங்க மாறினாங்க, எப்படி அங்கே போனாங்க, எப்படி இந்த கிராமம் பிரிஞ்சதுன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இயக்குனர் வந்து சொல்லியிருக்கலாம். அது வந்து ஒரு மைனஸாக இருக்குது. அப்புறம் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் பாட்டோட, இந்த நம்ம காஞ்சனா படத்துல எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு பாட்டோட படத்தை முடிக்கிறது வந்து நல்லா இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது இந்த பரமசிவன் பாத்திமா திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஓகே. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இயக்குனர் வந்து என்டர்டெயின்மெண்ட்டோட, அதாவது சினிமாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதாவது பொழுதுபோக்கு அம்சம் தான். ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு சினிமாவுக்கு போகலாம், ஒரு பக்கத்தில் ஒரு ஏசி தேட்டருக்கு போகலாம். நூற்றம்பது ரூபா, நூற்றி தொண்ணூறு ரூபா இன்னைக்கு டிக்கெட், நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா சில திரையரங்குகளில் சில திரையரங்குகளில் வந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய் இருந்ததை இப்போ நூற்றி எண்பத்தி மூணு ரூபா வரைக்கும் குறைச்சிருக்காங்க, ஏழு ரூபா குறைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு திரையரங்குக்கு வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு காமெடி, ஒரு நாலு பாட்டை பார்க்கலாம், காமெடியை பார்க்கலாம், ஒரு சிரிச்சுட்டு போகலாம் அப்படின்னு தான் சொல்லி தான் ஆடியன்ஸ் வந்து திரையரங்குகளுக்கு வர்றாங்க. அதே மாதிரி எல்லாருமே திரையரங்குகளுக்கு வரணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயமும் வருவாங்க, எல்லா மதத்துக்காரங்களும் வருவாங்க, யாரையும் நம்ம வந்து புண்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட அந்த கதையை சொல்லியிருந்தாருன்னா படம் சூப்பராக வந்திருக்கும். இருந்தாலும் ஓகே தான், ஒரு தடவை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் இருக்க ஏசி தேட்டரில் போய் நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னா ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா Vimal Sayadevi songs, cool Suresh songs, சில காமெடி காட்சிகளுக்காக நீங்கள் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ திரை விமர்சனம், பரமசிவன் பாத்திமா படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், குட்டிமா தமிழ் டிவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணிட்டு பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.